நாம் கடந்த வீடியோவுல விற்பனையாளர் ஆர்டர் ரத்து செய்தல்கள் மற்றும் ரத்து செய்தல்களை குறைக்க நீங்க அல்லது விற்பனையாளர் பின்பற்ற வேண்டிய பல்வேறு படிகள் அல்லது நடைமுறைகள் பத்தி நாம பார்த்தோம். இந்த வீடியோவுல வாடிக்கையாளர் ஆர்டர் ரத்து செய்தல்கள் பிரச்சனையை பத்தி நாம பார்க்க போறோம். வாங்குபவர் ஆர்டரை ரத்து செய்வதற்கான பல காரணங்கள் இருக்கு. என்ன காரணமா இருந்தாலும் அது வணிகத்திற்கு நல்லது கிடையாது. அதனால காரணங்களை கண்டறியறது அவசியம். இந்த காரணங்களில் சில விற்பனையாளரால் அல்லது செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டால் கூட கட்டுப்படுத்தப்படலாம். இந்த ரத்துக்களை கட்டுப்படுத்தவும் நிர்வகிக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். வாடிக்கையாளரால் ஆர்டர் ரத்து செய்யப்படுறதுக்கான சில காரணங்கள் மற்றும் வாடிக்கையாளர் ஆர்டரை ரத்து செய்யறதுக்கான பல்வேறு காரணங்களை தீர்க்க ஒருத்தர் என்ன செய்யணும்னு இங்க பரிந்துரைக்கப்படுது. காரணம் ஒண்ணு, ஒரு ஏற்றுமதி தாமதம். பையர் ஒரு ஆர்டரை வைக்கும் போது டெலிவரிக்கான காலக்கெடுவை கடைபிடிக்கிறார். ஆர்டர் டெஸ்பேச் ஆகவில்லைன்னா அல்லது காலக்கெடுக்குள் டெலிவர் செய்யப்படலைன்னா பையர் ஆர்டரை ரத்து செய்ய தேர்வு செய்யலாம். நீங்க இதை எப்படி நிவர்த்தி செய்ய போறீங்க? சரி, டெஸ்பேச் காலக்கெடுவை மேம்படுத்த பேக்கேஜிங் மற்றும் டெஸ்பேச் குழுவோட இணைஞ்சு வேலை செய்யுங்க. விற்பனையாளர் பக்க ரத்து செய்தல்கள் பத்தின நம்ம முந்தைய வீடியோவுல நாம குறிப்பிட்டுள்ள சரக்கு சரிபார்ப்பு எஸ்ஓபி செயல்படுத்தப்பட்டு பின்பற்றப்படுகிறதா என்கிறதையும் சரிபாருங்க. இரண்டாவது காரணம், ஒரு பையர் அதே ப்ராடக்டை வேறொரு இடத்துல மலிவான விலையில பார்க்கிறார். ஆர்டர் செஞ்ச பிறகு பையர் பிற செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் பட்டியல் மூலமா உலாவலாம் அல்லது ஆஃப்லைன் சந்தைகளில அதே ப்ராடக்டின் விலையை தேடலாம். இந்த இடங்கள்ல பையர் குறைஞ்ச விலையை கண்டால் தற்போதைய ஆர்டரை ரத்து செய்ய அவர் தேர்வு செய்யலாம் மற்றும் அதற்கு பதிலா இந்த மாத்து ஆதாரங்களிலிருந்து குறைஞ்ச விலையில வாங்கலாம். இது நடக்காம தடுக்க விற்பனை விலை அதிகமா இருக்கிறதா என்பதை விற்பனையாளர் சரிபார்க்கணும் மற்றும் கிடைக்கும் மார்ஜின்களின் அடிப்படையில் அதனை மாத்தணும். முடிஞ்சா விலை குறைஞ்ச விலையில ப்ராடக்டுகளை வாங்கணும். மூன்றாவது காரணம், ஆர்டர் உறுதிப்படுத்தப்படுறதுக்காக தெரிவிக்கப்பட்ட காலக்கெடு மிக அதிகமா இருக்கிறது. சில சமயங்கள்ல பையர் ஆர்டர் செய்யும் போது டெலிவரியின் எதிர்பார்க்கப்படும் நேரத்தை கவனிக்காம இருப்பாரு. ஆனா பின்னர் அதை சரிபார்த்து காத்திருப்பு நேரம் அதிகமா இருக்கிறத உணர்ந்து ஆர்டரை ரத்து செய்ய முடிவு செய்யறாரு. இதை நீங்க சமாளிக்க பல வழிகள் இருக்கு. ஒன்னு, டெஸ்பேச் செய்யறதுக்கான நேரம் உண்மையானதை விட அதிகமா இருக்கான்னு சரிபார்த்து தேவைப்பட்டால் அதை சரி செய்யணும். இரண்டு, டெஸ்பேச் செய்யறதுக்கான உண்மையான நேரம் அதிகமா இருக்கான்னு சரிபார்த்து காலக்கெடுவை குறைக்க டெஸ்பேச் இயக்கங்களை கவனம் செலுத்தி டெஸ்பேச் நேரத்தை குறைக்கணும்.
மூணு, லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸிடம் பிக்கப் செய்யறதுக்கு அதிக நேரம் ஆகுமா அப்படின்னு சரி பார்க்கணும். திரும்பவும் அதே சிக்கல் இருந்தா அந்த பார்ட்னரை மாத்தணும். இதெல்லாம் தவிர பையர் ஒரு ஆர்டரை ரத்து செய்யறதுக்கு பிற மூணு சூழ்நிலைகளும் இருக்கு. பையர் வாங்குவதை பத்தி தன்னோட மனசை மாத்தி இருக்கலாம். இது விற்பனையாளர் கட்டுப்பாட்டுல இல்ல, அல்லது அவங்களுக்கு ப்ராடக்ட் தேவையில்லை மற்றும் தவறுதலா ஆர்டர் செஞ்சிருக்கலாம். இதையும் விற்பனையாளரால கட்டுப்படுத்த முடியாது. அல்லது வாங்கும் நேரத்துல கிடைக்கக்கூடிய ப்ரோமோ அல்லது சலுகை குறியீட்டை பயன்படுத்துறத அவங்க தவற விட்டிருக்கலாம். எனவே குறியீடுகளோட மறு ஆர்டர் செய்யறதுக்காக ஆர்டர் அவங்க ரத்து செஞ்சிருக்கலாம். இந்த சூழ்நிலையில நோக்கம் ஏற்கனவே இருக்கு என்கிற காரணத்தால நீங்க பையர் மறு ஆர்டர் செய்வாருன்னு நம்பணும். ஆனா அதையும் மீறி நீங்க அதிகமா எதையும் செய்ய முடியாது. நீங்க அதை அப்படியே ஏத்துக்கிட்டு பையர் கிட்ட விட்டுடணும். வழிகாட்டுதல்களை பின்பற்றும் போது பலவிதமா பையர் ஆர்டர் ரத்து செய்தல்களை நிவர்த்தி செய்ய விற்பனையாளர்கள் செயல்படுறத நீங்க உறுதி செய்யணும். அளவீடுகளின் உதவியோடு அவங்க செயல்திறனை அளவிடுறது முக்கியம். விற்பனையாளர் மற்றும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் லெவல்ல செயல்திறனை அளவிட கண்காணிக்க ஒரு ஃபார்முலா இதோ இங்க இருக்கு. மேலும் இந்த அளவீடுகள் மோசமடைஞ்சா சரி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். இந்த அளவீடு வாடிக்கையாளர் ரத்து செய்தல் விகிதம் என்று அழைக்கப்படுது. இது உங்களுக்கு வாடிக்கையாளர் ரத்து செய்தல்களை கண்காணிக்க உதவுது. இதை கணக்கிட வாடிக்கையாளர்களால் ரத்து செய்யப்பட்ட ஆர்டர்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தப்பட்ட மொத்த ஆர்டர்களின் எண்ணிக்கையால் வகுத்து அதை நூறால் பெருக்கணும். வாடிக்கையாளர் ரத்து செய்தல், ரிட்டர்ன்கள் மற்றும் பணத்தை திரும்ப செலுத்துதல் கொள்கையை முன்கூட்டியே குறிப்பிடணும் மற்றும் இ காமர்ஸுக்கான நுகர்வோர் பாதுகாப்பு விதிகளால் நிர்வகிக்கப்படுதுன்னு தெரிஞ்சு நினைவுல வச்சுக்கணும். இதை பத்தின கூடுதல் விவரங்களுக்கு கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்க. இதோடு நாம இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இங்கே வாடிக்கையாளர்களால் ஆர்டர் ரத்து செய்யப்படுறதுக்கான காரணங்கள் மற்றும் தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து சில நிலையான அளவீடுகளை பயன்படுத்துவதன் மூலமா இந்த ரத்து செய்தல்களை குறைக்கலாம் அல்லது தவிர்க்கலாம் என்கிறத பத்தி கத்துக்கிட்டோம். அடுத்த வீடியோவுல ரிட்டர்ன்ஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி அல்லது பையரின் முகவரியிலிருந்து ஒரு ப்ராடக்டின் ரிட்டர்ன்களை கையாளும் செயல்முறை பத்தியும் கத்துக்க போறோம். இதை பத்தி மேலும் அறிய இந்த தலைப்பை அடுத்த வீடியோல பாருங்க.